வணக்கம். செல்வகுமாரின் இரவு எட்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினெட்டு சனிக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. இன்று மாலை கோயம்புத்தூர் மாவட்டத்திலையும் திருப்பூர் மாவட்ட தெற்கு தெற்கு பகுதியிலையும் நல்ல மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. மிக கனமழைப்பொழிவு கூட பொழிந்திருக்கிறது. இதில் கோயம்புத்தூர் மாநகர சப்வே, அதாவது சுரங்க வழிப்பாதை எல்லாமே நீரில் மூழ்கியது. அதே போல் தொண்டாமுத்தூர் பகுதிகளில் சாலைகளில் பெருக்கெடுத்த நீர் கடைகளுக்குள்ளே கடைகளுக்குள் புகுந்தது. மேலும் பல்வேறு மாவட்டங்களில் மழை பொழிந்து கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது காற்று சுழற்சியானது ஆந்திர பிரதேச தெலுங்கானா காற்று சுழற்சி சற்று கிழக்கு நோக்கி, அதாவது கர்நாடக பகுதியிலிருந்து சற்று கிழக்கு நோக்கி நகர்ந்து தெலுங்கானா ஆந்திர பிரதேசம் பகுதியில் நீடித்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு மீண்டும் வடகடலோர மாவட்டங்களின் உள்பகுதி, அதாவது வட உள் மாவட்டங்கள் ஆந்திர பிரதேசம் ஒங்கோல் உள் ஒங்கோலுக்கு உள்ளே, அதாவது விஜயவாடா முதல் திருப்பதி வரைக்கும் மழைப்பொழிவு தொடங்கி தற்பொழுது அந்த மழைப்பொழிவானது ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கு, குறிப்பாக திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்திற்கு கனமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆம்பூர், வாணியம்பாடி, குடியாத்தம் இந்த பகுதி எல்லாமே கனமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. மேலும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு, அதாவது நீண்ட ஒரு சில நாட்கள் இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சேலம் மற்றும் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மழை தொடங்கி இருக்கிறது. இது கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். திருச்சிராப்பள்ளி மாநகரை ஒட்டிய பகுதி ஆங்காங்கே ஒரு சில இடங்களில். மேலும் சிவகங்கை மாவட்டத்திலையும் ஒரு சில இடங்களில் மழை தொடங்கியிருக்கு. மதுரை மாவட்டத்திலையும் மதுரை திண்டுக்கல் இடைப்பட்ட மேலூர், நத்தம், வாடிப்பட்டி, அலங்காநல்லூர், சோழவந்தான் பகுதிகளில் மழை தொடங்கி சற்று பரவலாகி கொண்டிருக்கிறது. அதே போல் திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்திலையும் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பொழிந்து வருகிறது. ஆக இந்த நிலையில் ஆந்திர எல்லையோரத்திலிருந்து நுழைந்திருக்கக்கூடிய மழைப்பொழிவு திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்திற்கு நள்ளிரவு அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதே போல் சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை ஈரோட்டிற்கும் கொடுக்கலாம். இன்று தேதி பத்தொன்பது. நாம் எதிர்பார்த்த பத்தொன்பதாம் தேதி இன்றைக்கு கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருந்த நிலையில், சரி மன்னிக்கவும், பதினெட்டாம் தேதி இன்றைக்கு, பத்தொன்பதாம் தேதியிலிருந்து எதிர்பார்த்த பத்தொன்பதாம் தேதி நாளை நாளை முதல் நாம் மழைப்பொழிவை தீவிரமாகும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் நாளை பிற்பகல் முதல் மழைப்பொழிவு தீவிரமாகும். நாளை அதிகாலை கடலோர மாவட்டங்களில், குறிப்பாக டெல்டா கடலோரம் மற்றும் தென் கடலோரத்தில் நாளை அதிகாலை மழை இருக்கும். காலைக்கு பிறகு மதியத்தில் கனமழை பொழிவு கடலோர மாவட்டங்களில் இருக்கும். படிப்படியாக மதியத்திற்கு பிறகு மாலை இரவிலே மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் கனமழை பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி நாளை பத்தொன்பது பிற்பகலிலிருந்து மழைப்பொழிவு தீவிரமடையும். இருபதாம் தேதியும் மழைப்பொழிவு சற்று தீவிரத்தில் இருக்கும். பத்தொன்பது இருபது இரண்டு நாட்கள் தீவிரத்தை விட அன்றைக்கெல்லாம் காற்று சுழற்சி இலங்கையிலிருந்து இலங்கை பகுதியிலிருந்து தமிழ்நாட்டை நெருங்கும். ஆனால் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருபத்தி ஓராம் தேதி உருவாகி இருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வங்கக்கடலோரம், தமிழ்நாட்டின் கடலோரம் நீடித்து கொண்டிருந்து உயரழுத்த காற்று, அதாவது அரபு நாடுகள் மற்றும் வடக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்கூடிய உயரழுத்த காற்று, பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்று ராஜஸ்தான், பாகிஸ்தான் பகுதிகளில் மற்றும் பஞ்சாப், குஜராத் பகுதிகளில் வெப்பமடைந்து வெப்ப நீராவியை மேலெடு மேல் மேலடுக்கில் சுமந்து வரும் காற்று மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா வழியாக கர்நாடக எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்கள்லையும் தெற்கு கர்நாடகாவிலையும் தெற்கு ஆந்திர பகுதியிலையும் நுழைந்து அரபிக்கடல் உயரழுத்த அரபிக்கடல் வழியாக நேரடியாக வரக்கூடிய உயரழுத்த காற்று வந்து கேரளா மற்றும் கர்நாடகாவிலே குளிர்விப்பை ஏற்படுத்தி தொடர்ந்து தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்கள்லையும் குளிர்விப்பை ஏற்படுத்தி நல்ல ஒரு மழைப்பொழிவை கர்நாடக எல்லையோரம், கேரள எல்லையோரம் தமிழ்நாட்டில் மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அதே நேரத்தில் கேரளா கர்நாடகாவிலேயும் கன மிக கன மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளையும் மிக கன மழைப்பொழிவு கொடுக்கும். தமிழ்நாட்டின் வங்கக்கடலோரம் அமைய இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு வங்கக்கடலிலிருந்து எடுத்து வரக்கூடிய நீராவியை நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நீடித்து கொண்டிருக்கூடிய எம்ஜேஓ அமைப்பு, அதாவது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய குறைந்த அழுத்த பகுதி, அங்கிருந்து கடல் நீராவியை பம்ப் செய்ய, அதாவது மேலெடுப்ப மேலெடு அதாவது நிலநடுக்கோட்டு வடக்கு பகுதிக்கு அனுப்ப, இது தொடர்ந்து அதை ஈர்த்து தமிழ்நாட்டின் நிலப்பகுதிக்குள் வங்கக்கடலோரம் நீடிக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அனுப்ப, மேற்கு காற்று குளிர்விக்க ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே நீராவியின் குவியலால் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கப் போகிறது. வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி குறிப்பிட்ட சில மாவட்டங்களில், உள் மாவட்டங்களில் கனமழை பொழிவை கொடுத்தாலும் கடலோரமும் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே நாம் வந்து எச்சரிக்கை வந்து கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் மட்டும் கொடுத்துருந்தோம். அதுலேயும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கன்னியாகுமரிக்கும் எச்சரிக்கை கொடுத்துருந்தோம். இப்போ இருக்கிற வாய்ப்பை பார்க்கும் பொழுது வங்க கடலோரம் அமையக்கூடிய அந்த நிகழ்வு நீராவியை கொண்டு வந்து தரையேற்றி குளிர்விக்கும் காற்றும் கடலோரம் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு சென்னை உள்ளிட்ட தலைநகர் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு மாவட்ட பகுதிகளில் தென்கடலோரம், டெல்டா கடலோரம், வடகடலோரம் என்று கேரள கடலோரம், அதாவது முக்கடலிலும் கடல் முக்கடல் ஓரம் மற்றும் அதன் உள்பகுதி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கெல்லாம் அதிக மழைப்பொழிவு இருக்கிறது. இதனால் மே இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று தேதிகளிலே தமிழ்நாட்டிலே ரெட் அலர்ட் விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உச்சபட்ச ரெட் அலர்ட், அதாவது கண்டிப்பாக மழை இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று தேதிகளிலே தீவிரமாக இருக்கும் என்பது உறுதி செய்ய முடிகிறது. கடலோரமும் மலையோரமும் கேரளாவும் கர்நாடகாவும் தென்கடலோரமும் தென் மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். பாதிக்கும் மழைப்பொழிவு ஒரு சில இடங்களில் இருந்தாலும் அச்சப்படாமல் இருக்க வேண்டும். அதாவது தேவையான மழைப்பொழிவு நீர்நிலைகளை நிரப்பும் மழைப்பொழிவாக அமையும். இந்த நிரப்பும் மழைப்பொழிவு அதிகபட்ச மழைப்பொழிவு இருக்கும் என்பதனால் அசாதாரணமாக மக்கள் நீர்வீழ்ச்சிகளிலேயும் மலைப்பகுதிகளிலேயும் இருந்துவிடக்கூடாது என்பதற்காக ரெட் அலர்ட் விடுக்கப்படலாம். ஆகவே இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று தேதிகளிலே ரெட் அலர்ட்டிற்கு கூடுதல் வாய்ப்பு தெரிகிறது. ரெட் அலர்ட் என்பது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அரசுக்கு விடுக்கக்கூடிய எச்சரிக்கை. மழைப்பொழிவு அதிகம் இருக்கும் என்பதற்கான உச்சரிக்கை. ஆகவே அதற்கான சாதக சூழலும் தெரிகிறது என்பதை இந்த அறிக்கை மூலம் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று அதிக மழைப்பொழிவுக்கு பிறகு இருபத்தி நாலாம் தேதியும் மழைப்பொழிவு தொடரும். பிறகு அதே நிகழ்வு ரீமால் புயலாக உருவெடுத்து ஒடிசா கரையை கடக்கும். அதற்கு பிறகு மழைப்பொழிவெல்லாம் ஒடிசாவிற்கு போயிடும், ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதிக்கு போயிடும். கேரளாவிலிருந்து காற்று நுழையும் என்பதனால் கேரளா கடலா கர் கர்நாடகா கரையோர பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் இருபத்தி நாலுக்கு பிறகும் மழைப்பொழிவு தொடரும். அதனைத் தொடர்ந்து மாத இறுதியில் மேலும் ஒரு காற்று சுழற்சி வழி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழையை ஏற்படுத்தக்கூடிய தாழ்வு சுழற்சி ஏற்படுத்தப் போகிறது அரபிக்கடலில். அரபிக்கடலில் தாழ்வு சுழற்சி ஏற்படும் அதே வேளையில் வங்கக்கடலிலும் வளிமண்டலத்திலும் மேலடுக்கு சுழற்சி ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இதனால் தமிழ்நாட்டிற்கும் தென்மேற்கு பருவமழை சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆக மழைப்பொழிவு கூடுதலாக இருக்கும் என்பதனால் நாளையிலிருந்து கண்டிப்பாக இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை பயணத்தை ரத்து செய்து விடுங்கள். இன்றைக்கே கோயம்புத்தூரில், அதாவது பெய்யும் இடத்துல குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு பொழிகிறது என்பதன் காரணமாக நீங்கள் அது அருவியில் குளித்து கொண்டிருப்பீர்கள். எதிர்பாராமல் திடீரென்று பொழிந்து திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். நினைவுபடுத்துகிறேன் குற்றால அருவியின் வெள்ள சேத வெள்ள பாதிப்பை. ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் வரக்கூடிய இருபது பத்தொன்பதிலிருந்து தொடங்கி மெல்ல தீவிரமடைந்து இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணில் மிக உச்சபட்சமான மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திடுங்கள். நன்றி.